18 வருடம் சபரிமலை செல்லும் பக்தர்கள் தென்னங்கன்று எடுத்துச் செல்வதன் ஆன்மீக ரகசியம். கார்த்திகை மாதம் தொடங்கியதும் மாலை அணிந்து ஒரு மண்டலம் முழுவதும் கடும் விரதமிருந்து பக்தர்கள் இருமுடி சுமந்து சாமியே சரணம் ஐயப்பா என்ற முழக்கத்தோடு சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க புறப்படுவார்கள். இந்த பயணம் சாதாரண உடல் பயணம் மட்டும் அல்ல, அது ஒரு ஆன்மீக பிறவி. அந்த ஆன்மீக பாதையில் செல்லும் சுவாமிகள், குறிப்பாக 18வது வருடம் சபரிமலை செல்லும் குருசாமிகள் இருமுடியுடன் ஒரு தென்னங்கன்றையும் கட்டாயமாக உடன் எடுத்துச் செல்வார்கள். இது இன்று நேற்று உருவான வழக்கமல்ல. நமது முன்னோர்கள் காலம் காலமாக வழிவைத்த ஆன்மீக மரபு. தென்னங்கன்று ஏன் அதற்கே இத்தனை சிறப்பு? தென்னை என்பது ஒரு சாதாரண மரம் அல்ல. அது மனிதனைப் போல் உயிர் தரும் மரம். இளநீர் உயிர் காக்கும் அமிர்தம் தேங்காய். உணவும் பூஜையும் கொப்பரை எண்ணெய் சிரட்டை தீபம் ஓலை வீடு மரம் வாழ்வாதாரம் நார் முயற்சி குருத்து மறுபிறவி இந்த எல்லா பயன்களையும் ஒரே மரம் தருவதால் தான் நம்மால் அதை மரம் என்று அல்ல, தென்னம்பிள்ளை என்று அழைக்கிறோம். வீட்டில் தென்னங்கன்று பூஜை செய்யும் முறை. ஒரு நல்ல முகூர்த்த நாளில் ஒரு தென்னங்கன்றை வாங்கி ஐயப்ப சுவாமி படத்தின் முன் ஒரு தாம்பாளத்தில் ஆற்று மணல் பரப்பி அதன் நடுவில் நட்டு தூய நீர் தெளித்து தேங்காயின் மூன்று முகங்களில் மஞ்சள் குங்குமம் வைத்து தினமும் பூஜை ஆரத்தி காட்டி வழிபட வேண்டும். அது ஒரு உயிரோடு இருக்கும் ஐயப்பன் ஆசீர்வாதம் போலவே பாவிக்கப்படுகிறது. இருமுடி கட்டும் நாளின் அதிசயம். இருமுடி கட்டும் நாளில் அந்த தென்னங்கன்றை பூஜை அறையிலிருந்து எடுத்துச் சென்று ஐயப்பன் படத்தின் முன்வைத்து இருமுடி கட்ட வேண்டும். பின்னர் ஒரு சிறிய பையில் தேங்காயை மறைத்து செடி மட்டும் வெளியே தெரிகும்படி தோளில் மாட்டி சபரிமலைக்கு சுமந்து செல்வார்கள். அதோடு ஒரு சிறு பையில் விபூதியும் கட்டாயம் எடுத்துச் செல்வார்கள். ஏனெனில் 18வது வருடம் என்பது சாதாரண பயணம் அல்ல. அது தெய்வீக உச்சம், சன்னிதானத்தில் நிகழும் மகத்தான தருணம். அந்த தென்னங்கன்றை கொண்டு சென்ற குருசாமியை பார்த்தவுடன் மற்ற சுவாமிகள் இவர் 18வது வருட குருசாமி என்று அறிந்து அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கி வணங்குவார்கள். பின்னர் அந்த தென்னங்கன்றை சுவாமி சன்னிதானத்தின் பின்புறம் உள்ள பஸ்மக்குளத்தின் அருகே நடுவார்கள். ஆன்மீக அர்த்தம் என்ன? தென்னம்பிள்ளை என்பது மறுபிறவி சின்னம், தெய்வ நம்பிக்கையின் விதை. மனிதன் இறந்தாலும் நம்பிக்கை மீண்டும் முளைக்கும் என்பதன் அடையாளம். அதனால்தான் 18 ஆண்டுகள் ஐயப்பனை தாங்கி வந்த உயிரின் உச்ச நம்பிக்கையை ஒரு தென்னங்கன்றாக ஐயப்பனின் காலடியில் நடுகிறார்கள்.